Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குழம்பு வந்து நல்ல கமகமான மட்டன் சிக்கன் சுவையிலையும் மணத்துலையும் ரொம்ப பிரமாதமாக சௌ சௌ வச்சு எப்படி குழம்பு செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை காலையில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சுக்கிட்டீங்கன்னா காலையில் இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, மதியம் சாப்பாட்டோட நைட்டில் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். சௌ சௌ குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அதோட நான் அஞ்சு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறனால குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வறுப்பட்டோன்னே இதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து அடி பிடிக்கக்கூடாது, அதே நேரத்தில் கருகி இருக்கக்கூடாது. நல்லா வாசம் வரணும். பொன் நிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டோன்னே நூறு கிராம் அளவுக்கு தக்காளியை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்து மறுபடியும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினா சரியாக இருக்கும். தக்காளி வந்து குழையணுன்ற அவசியம் இல்லை. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கூல் ஆனோன்னு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதை ஒரு பக்கத்துக்கு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பக்கத்தில் குழம்பு வந்து நம்ம தாளிக்க ஆரம்பித்தா அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சோன்னு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹைலேயே வச்சு கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலையை நல்லா ஆஞ்சு சேர்த்துக்கோங்க. அதோட முந்நூறு கிராம் அளவுக்கு சௌ சௌ வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கும் போது உங்களுக்கு சௌ சௌ வந்து அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். குழம்பும் அஞ்சு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சௌச்சோவை சேர்த்த பிறகு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சௌச்சோ வேகிறதுக்காக அதே நேரத்தை குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா வதக்கிக்கோங்க. காய் வந்து நல்லா வெந்து வரணும். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சௌ சௌ வந்து நம்ம மெலிசாக வெட்டியிருக்கனால, சின்ன சின்னதாக வெட்டியிருக்கனால சீக்கிரம் வெந்துடும். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை அப்படியே மூடியை போட்டு நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துடும். நல்லா பதமாக வெந்திருக்கும். எண்பது சதவீதத்துக்கு மேலே சௌ சௌ வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ மூடியை போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சௌ சௌவும் நல்லா வெந்திருக்கு. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து கையில் வச்சு நல்லா லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா வெந்தது தெரியும். அப்படி இல்லைன்னா கத்தியை வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்திருக்கு. நம்ம சின்ன சின்னதாக வெட்டினால சீக்கிரம் வெந்துருச்சு. இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க நல்லா வதக்கி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சௌச்சௌவில் எல்லா பக்கமும் பேஸ்ட் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஏற்கனவே அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா திக்காக வேணுமா தண்ணியாக வேணுமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்தோம். இப்போ உப்பு சுவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, அதனால அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இது மறுபடியும் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கமகமான மட்டன் சிக்கன் சுவையிலையும் மணத்துலையும் ரொம்ப அருமையாக சௌ சௌ வச்சு குழம்பு ரெடி பண்ணிட்டோம். கடைசியாக பொடியாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் தூவி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிடலாம். பொதுவாகவே வீடுகளில் சௌ சௌ வச்சு கூட்டு, பொரியல், சாம்பார், குழம்புன்னு செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா வீடே மணக்கிற அளவுக்கு இருக்கும். சிக்கன் குழம்பா மட்டன் குழம்பான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்லா கமகமான்னு இருக்கும். வீட்டில் வேலை அதிகமாக இருக்க நாட்களில் இந்த மாதிரி சௌ சௌவில் மணக்க மணக்க மட்டன் சிக்கன் சுவையில் நீங்கள் குழம்பு வச்சிட்டிங்கன்னா காலையில் இட்லி தோசைக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதே குழம்ப மதியம் சாதத்தோடையும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, நைட்டுக்கு டின்னருக்கு சப்பாத்திக்கும் இதே குழம்பு வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த சௌ சௌ குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சட்டுன்னு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யணும். அதே நேரத்தில் காய்கறிகளை வச்சு மட்டன் சிக்கன் சுவையிலையும் மணத்துலையும் குழம்பு அப்படி இல்லைன்னா கிரேவி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.